ஹலோ அன்பு பக்தர்களே வணக்கம். அதாவது என்னென்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் அந்தியூர் பக்கத்தில் இருக்கிற கோயில், அந்தியூரில் இருக்கிற கோயில் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். தாமரை செல்வனும் நானும் வந்திருக்கோம். இந்த கோயில் ரொம்ப பெரிய கோயில். ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு மாதமாக வரவே இல்லை. இன்றைக்கி தான் வந்திருக்கேன். அம்மாவை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே. நம்ம அந்தியூரில் இருக்கிற அந்தியூர் பத்ரகாளியம்மன் உலக புகழ்பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த வேண்டுதல் வச்சாலும் அதை உடனே அம்மன் வந்து நிறைவேற்றி தருவாங்க. அதே போல் இந்த அந்தியூர் பத்ரகாளியம்மனுக்கு அதீத சக்தி உண்டு.
பத்திரகாளி அம்மா வரணும்னு வேண்டிக்கிட்டோம்.
அதே போல் அந்தியூர் பத்ரகாளியம்மனுக்கு பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் குண்டம் திருவிழா போடுவாங்க. இந்த திருவிழா மிகவும் சிறப்பாக நடக்கும். அதே போல் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா கன்னிமார் சாமி, அகத்தியர், முனியப்ப சுவாமி, ஆஞ்சநேய சுவாமி எல்லாமே இருக்காங்க. பக்தர்களெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அம்மாவோட சக்தி மிகவும் சக்தி வாய்ந்த பழமையான கோயில் இது. கோயில் பாருங்கள் எப்படி எவ்வளோ பெருசு சூப்பராக இருக்குது. அம்மாவும் நானும் இன்றைக்கி வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம். ம் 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 ம்.
இங்கே உட்காந்து மூணு பேர் பேசலாமா?